அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை கருணையினால் 11 நோன்புகள், 12 தராவீகைகள், குர்ஆனினுடைய சரிபாதி 15 ஜுசுவுகள் என்று முடிவு பெற்றது. கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களில் மேராஜ் சம்பந்தமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் மேற்கொண்ட மேராஜ் பயணம் சம்பந்தமாக செய்திகள், தாய் தந்தையிடம் நாம் பேசுகின்ற பொழுது எப்படி பேசணும் அப்படிங்கிற முறையில் சி அப்படிங்கிற வார்த்தையை பெற்றோர்கிட்ட நாம் பேசக்கூடாது. ஏதாவது ஒன்று பேசுகிறோம், அவன் பேசுனது ஒன்று தப்பாக இருக்கலாம், அல்லது நம்ம சொல்ல வந்த கருத்து அவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். நம்ம ஒன்று என்ன செய்யக்கூடாது, சி அப்படின்னு என்ன செய்யக்கூடாது. இந்த வார்த்தையை உஃபில் லக்குமா அல்லாஹ் சொல்கிறான். இன்று ஓதப்பட்ட வசனங்களில் சீ அப்படின்னு என்ன செய்யாதீங்க, நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு 2 ஆயத்துக்கு கீழே ரப்பிர் ஹமுஹுமா கமா ரப்பயானா சிகாரா, நாம் பெற்றோர்களுக்கு துவா செய்யணும். எப்படி துவா செய்யணுமா? யா அல்லாஹ், எங்களை சிறு வயதில் எங்களுடைய பெற்றோர்கள் எப்படி கருணை காட்டி அன்பு செலுத்தி எங்களை பாதுகாத்தார்களோ, இரக்கம் காட்டினார்களோ, அதுபோல நீ என்ன செய், எங்களுடைய பெற்றோர்கள் மீது நீ இரக்கம் காட்டு என்று என்ன செய்யணுமா, நாம் துவா செய்யணும் அப்படிங்கிற செய்தியையும் இன்று ஓதப்பட்ட வசனங்களில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டினான். அடுத்து, வறுமையின் காரணத்தினால் குழந்தைகளை நீங்கள் கொல்லாதீர்கள் அப்படிங்கிற செய்தி வசனம் எனது இன்று ஓதப்பட்டது. விபச்சாரம் செய்யாதீர்கள், கொலை செய்யாதீர்கள், இப்படி ஏராளமான செய்திகள். நபியே நாயகமே அவர்கள் உங்களிடத்திலே உயிர் ரூஹை பற்றி கேட்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி, அந்த கேள்விக்குண்டான பதிலையும் சென்ற தராவிகளை இதே நாள் என்ன செஞ்சிட்டோம், ஏற்கனவே பேசிட்டோம். இன்று சூரத்துல் கஹ்ஃபும் ஓதப்பட்டது, பனி இஸ்ராயல் ஓதப்பட்டது, நகல் ஓதப்பட்டது, நகலுடைய பிந்திய பகுதி. இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு 3-4 இடங்களில் அல்லாஹு தஆலா மறதி சம்பந்தமாக ஒரு சில செய்திகளை தொடர்ச்சியாக சொல்றான். மறதி, ஞாபக மறதி சம்பந்தமாக எல்லாருக்கும் உண்டு. ஞாபக மறதிங்கிறது எல்லாருக்குமே உண்டு. அது தொடர்பான உண்டான செய்திகள் ஒரு 4-5 இடங்களில் இன்று ஓதப்பட்ட வசனங்களில் என்ன செஞ்சிருச்சு, பதிவு செய்யப்பட்டது. அல்லாஹு தஆலா சொல்லியிருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த மக்கள்கிட்ட ஒரு நீண்ட பேச்சு பயான் பண்ணாங்க. தன்னுடைய கூட்டத்தார்களெல்லாம் ஒன்றா வச்சு நீண்ட பயான், ஒரு சிறப்பான நீண்ட தெளிவான ரொம்ப அந்த மக்களுக்கு ரொம்ப ஒன்றி போய் பிடிச்ச பயான். அந்த நேரத்தில் அந்த மக்கள்லேருந்து ஒருத்தர் எந்திரிச்சு கேட்டார், மூசா அவர்களே, நபி அவர்களே, இந்த உலகத்தில் இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் உங்களை விட சிறந்த அறிவுடையோர், கல்வி உடையோர் யாரும் இருக்காங்களான்னு கேட்டார். இவர் பேசின பேச்சு, அந்த எடுத்து வைத்த வாதங்கள், சொன்ன கருத்துக்கள் எல்லாம் கேட்டு ஆச்சரியத்தில் ஒருத்தர் எந்திரிச்சு கேட்டார், உங்களை விட சிறந்த கல்விமான் இப்பொழுது இந்த சமயத்தில் உலகத்தில் யார் இருக்காங்களான்னு கேட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்திரிச்சு சொன்னாங்க, இல்லைன்ட்டாங்க. பெருமையில சொல்லலை, அந்த நேரத்தில் சொல்லிட்டாங்க. அந்த நேரத்தில் சொல்லிட்டாங்க. ஏன் சொல்லியிருக்கிறாங்க? பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. தான் நபித்துவம் என்பதால் அல்லாஹ் தஆலா தனக்குத்தான் மற்றவர்களை விட கல்வி ஞானத்தை அதிகம் தந்திருப்பான் என்ற எண்ணத்திலும் சொல்லியிருக்கலாம். அதனால் நம்ம குறையெல்லாம் சொல்லக்கூடாது, பெருமெல்லாம் எடுத்துக்கிறக்கூடாது நபியை. இப்போ சொன்ன உடனே இந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு பிடிக்கல, இந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு பிடிக்கல. இப்போ என்ன செஞ்சிட்டான், இந்த இடத்துல என்னுடைய அடியார் ஒருத்தர் இருக்கிறார், என்னுடைய அடியார் ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட போய் நீ கல்வியை கற்றுக்கிடுங்க, உங்களை விட அறிவாளி அவர், உங்களை விட கல்விமான் அவர், நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு செஞ்சான். அல்லாஹ் சொன்னான், அடையாளம்லாம் சொன்னான். மஜ்மா அல் பஹ்ரைன் இன்னைக்கு ஓதப்பட்ட எல்லாமே இன்னைக்கு ஓதப்பட்ட நிகழ்வுல உள்ளே இருக்கு. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பணியாளர் ஒருத்தரை அழைச்சிக்கிட்டு அவரை அந்த கல்வியை கற்பதற்காக வேண்டி கடல் வழியாக பயணம் போகிறாங்க. அந்த கொண்டு போன லக்கேஜில் யூஷோன்னு ஒரு பணியாளர் இருந்தார். அவர் லக்கேஜை சுமந்துக்கிட்டு வரார். அந்த லக்கேஜுக்குள்ளே சாப்பிடுவதற்கு மீனும் இருக்கிறது, மீனும் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா மீனை கொண்டு போனான். மீன் எந்த இடத்துல துள்ளி குதித்து ஓடுகிறதோ அந்த இடத்தில் என்னுடைய அடியார் இருப்பார், அதான் நீ பார்க்க வேண்டிய ஆளு அப்படின்னு சொன்னான். இப்போ ரெண்டு பேரும் இந்த கடலில் மூசா அலைஹிஸ்ஸலாமும் பணியாளரும் போனாங்க. ஒரு நீண்ட வரலாறு இன்று நீண்ட தூரம் ஓதப்பட்டது, சூரத்தில் கஹ்ஃபில் இருக்கு. போனாங்க. போன இடத்துல ஒரு இடத்துல பாறையில் உட்கார்ந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் தூங்கிட்டாங்க. கூட போன யூசுப் முழிச்சிருக்கிறார். இவங்க கொண்டு போன மீனை வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த மீன் துள்ளி குதிச்சு கடலுக்குள்ளே ஓடுது. துள்ளி குதிச்சு கருவாடு மீனாகாதுன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் ஒன்று, அந்த மீன் என்ன செஞ்சிருச்சு, சாப்பிட வச்சிருந்த மீன் துள்ளி குதிச்சு கடலுக்குள்ளே ஓடுது. இவர் ஆச்சரியமாக பார்க்கிறார், இவர் ஆச்சரியமாக பார்க்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் தூங்குறாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் தூங்கி எந்திரிச்ச உடனே மீண்டும் பயணத்தை தொடர்றாங்க. போயாச்சு. ரொம்ப தூரம் களைப்பு, எடு சாப்பிடுவோன்னு உட்கார்ந்தாங்க. சாப்பாடை எடுன்னாங்க. இப்போ அவர் இப்போ சொன்னார், இப்போ தான் சொல்கிறாரு, நான் உங்கள்ட்ட சொல்ல மறந்துட்டேன், மீன் துள்ளி குதிச்சு கடலுக்குள்ளே போயிருச்சுன்னு சொல்கிறார். மீன் துள்ளி குதிச்சு கடலுக்குள்ளே போயிருச்சு அப்படின்னு எங்கே வந்து சொல்கிறாரு? ஒரு நீண்ட தூரத்திற்கு பின்னால். இன்னி நசீத்துல் ஹூத், அவர் என்ன சொல்றாரு? இன்னி நசீத்துல் ஹூத் ஃபமா அன்சானிஹு ஷைத்தான், ஷைத்தான் என்னைய மறக்கடிச்சிட்டான், அதனால நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், மீன் கடலுக்குள்ள போயிருச்சு அப்படிங்கிற செய்தியை அவர் மறந்ததை ஷைத்தான் மீது பழியை தூக்கி போட்டுட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட விளக்கம் சொல்றார்.
இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இப்ப நம்ம போக வேண்டிய இடமே அதுதான். ஃபர்தத்தா அலா ஆசாரிஹிமா கசஸா, அந்த இடத்துக்கு தான் நம்ம போகணும் வான்னு சொல்லி திருப்பி வந்தார்கள். ஹிதர் அலைஹிஸ்ஸலாமை சந்திச்சாங்க. அந்த அல்லாஹ் சொன்ன அடியார் கல்விமானை சந்திச்சாங்க. சந்திச்ச இடத்துல ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் உன்னை நபியாக தேர்ந்தெடுத்திருக்கிறான், உனக்கு ஒரு அறிவு இருக்கு, எனக்கு அல்லாஹ் தஆலா சில பிரத்யேகமான அறிவை தந்திருக்கிறான், எனக்கு ஒரு கல்வி இருக்கு, உங்களுக்கு ஒரு கல்வி இருக்கு, நீங்க நபி, நான் ஒரு அடியார், அதனால ஏன்ட்ட கல்வி கற்கின்ற அளவுக்கு உங்கள்கிட்ட பொறுமை பத்தாதுன்னு யார் சொல்றா? மூசா நபியை பார்த்து ஒரு இறை அடியார் சொல்றார், நீங்க என்கிட்ட பொறுமையாலாம் இருக்க மாட்டீங்க, நீங்க பொறுமையாலாம் இருக்க மாட்டீங்க அப்படின்னு அந்த கல்விமான் சொல்றாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் வ கைஃப தஸ்பிர் அலா மா லம் துஹித் பிஹி குப்ரா கால சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு சாபிரா, நான் பொறுமையோடு இருப்பேன், நீங்க அதை பெற்றுக்கொள்வீர்கள், அல்லாஹ் நாடினால் நீங்க என்னை பாருங்க அப்படின்லாம் டயலாக் பேசிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் பொறுமையோடு இருக்கேன்னு சொல்லிட்டார். கொஞ்சம் தூரம் போன உடனே கடல்ல போறாங்க. போன கப்பலினுடைய ஒரு பலகையை பிச்சுட்டார் அந்த கல்விமான். அப்ப கடல்ல படகுல ஓட்ட போட்டா என்ன ஆகும்? தண்ணி உள்ளே ஏறும், கப்பல் முங்கும். இவர் கொஞ்சம் வேகமா பேசினார், மூசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் வேகமா பேசினாங்க. அவர் கொஞ்சம் ஞாபகப்படுத்தினார், நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, நீ பொறுமையா இருக்க மாட்டேன்னு, நீங்க பொறுமையா இருக்க மாட்டீர்கள், நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன்னு ஞாபகப்படுத்தினாங்க. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னாங்க, நான் மறந்துட்டேன், நான் மறந்துட்டேன், இனி பொறுமையாக இருப்பேன், இனி பொறுமையாக. இது மாதிரி 3 நிகழ்வுகள் நடந்துச்சு. 3 நிகழ்வுகளுமே மூசா அலைஹிஸ்ஸலாமோட பொறுமையா இருக்க முடியல, கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப இதோட முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல நீங்க என்னுடைய பயணத்தை தொடர மாட்டீங்க, தொடர்வதற்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க, முடிஞ்சிருச்சு, அந்த பயணம் முடிஞ்சிருச்சு. இப்ப இதுல கொண்டு போன பணியாளர் மீனை கடலில் போவதை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்ல மறந்தார். அந்த மறந்த செய்தியும் அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட இடத்துல சொன்னான். நீங்க மறப்பீங்க, நீங்க பொறுமையாக இருக்க மாட்டீர்கள் அப்படிங்கிற செய்தியை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி பொறுமையோடு இருப்பேன்னு வாக்குறுதி கொடுத்து முதல் கேள்வியிலேயே முதல் சம்பவத்திலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த வாக்க மறந்தாங்க அப்படிங்கிற ரெண்டாவது 3 நாள் இது என்ன செய்து தொடர்ச்சியா மறதி சம்பந்தமாக இன்றைய தினம் என்ன செய்து ஓதப்பட்டது. ஹைர், இதுல பொதுவாக மறதினா என்ன? நம்ம அறிஞ்ச செய்தி, மறதினா நாம் தெரிந்த செய்தியை தக்க சமயத்தில் மறந்து விடுவது, தெரியாத செய்தி அல்ல. மறதினா என்ன? தெரிஞ்ச செய்தியை எந்த சமயத்தில் அதை பலனளிக்க வேண்டுமோ செய்ய வேண்டுமோ செய்ய மறந்தது. இப்ப உதாரணத்துக்கு 2 ரக்காயத்து தராவீக தொழுகிறோம், 2 ரக்காயத்து தராவீக தொழுகிறோம். முதல்ல உளதா ஓதுறேன்னு ஓதிடுறோம், கரெக்டா எந்திரிச்சிடுறோம், கரெக்டா.
ரெண்டாவது ரக்காயத்துல ஓதுறதையும் ஓதி முடிச்சிடுறோம். இப்போ கடைசியில் என்ன செய்யணும்? ரெண்டு ரக்காயத்தை முடிச்சாச்சுன்னா அத்தஹியாத்துல உட்காரணும். ரெண்டு ரக்காயத்துக்கு ஓத வேண்டியதை ஓதியாச்சு, நியத்து வைக்கும் போதே ரெண்டு ரக்காயத்துன்னு நியத்து வச்சாச்சு, எல்லாம் கரெக்டு. ஆனால் மறதியா எந்திரிச்சிடறோம், அப்படி எந்திரிச்சிடறோம். அல்லது எந்திரிக்க வேண்டிய இடத்துல நாம மறதியா உட்கார்ந்துடுறோம். சரி, ஹசரத்து தான் மறந்துடுறாரு அப்படின்னு சொன்னா பின்னாடி தொழுகிற 150 பேரும் மறந்துடுறோம். எவ்வளவு பெரிய மறதி! அவர் ஒரு ஆளு மறக்கிறார் இமாமு, பின்னாடி தொழுகிற எல்லாருமே மறந்தா. அப்ப மனிதனுக்கு மறதி எந்த இடத்தில் நாம் செய்ய வேண்டுமோ அந்த காரியத்தை செய்யாமல் இருப்பதற்கு பேர் மறதி. சரி, இது ஒரு குற்றமா? இது மார்க்க ரீதியா என்ன சொல்லுது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறதிங்கிறது எல்லாருக்கும் உண்டு, மறதிங்கிறது எல்லாருக்குமே உண்டு. நசிய ஆதம் வ நசிய துர்ரியத்தஹு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மறந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மறந்தாங்க, மறந்து தான் அந்த கனியை சாப்பிட்டாங்க, மறந்து தான் கனியை சாப்பிட்டாங்க. அதனால அவருடைய பிச்சிலங்கள் வ துர்ரியத்தஹு சந்ததிகள் அவங்களும் என்ன செய்றாங்க, மறக்கிறாங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து மறதி இருக்கிறது அப்படிங்கிறத அங்கிருந்து தொடங்கி விட்டாங்க. அடுத்து நபி அவர்கள் சொன்னார்கள், அன அன்சா கமா தன்சவுன், நான் மறக்கிறேன். யார் சொல்றா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் மறக்கிறேன். கமா தன்சவுன், நீங்கள் மறப்பது போல, நீங்கள் மறப்பது போல நானும் மறக்கிறேன் என்ன செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறதி என்பது வஹியில் அல்ல, அல்லாஹ் இறக்கி வைத்த சொன்ன செய்திகளில் அல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சனுக்ரிஉக ஃபலா தன்சா, நபியே நீங்கள் மறக்க மாட்டீர்கள். அந்த அளவுக்கு கல்வியை என்ன செய்யறோம், நான் உங்களுக்கு கொடுக்கிறோம். அதனால நபியினுடைய குர்ஆனுடைய வசனங்களிலோ அல்லாஹ் தஆலா சொன்ன முக்கியமான செய்திகளிலோ மறதி என்பது அல்ல. அது அல்லாஹ்வா உள்ளத்தில் இருத்துற கல்வி, அதுல மறதி இல்லை, அது அல்லாஹ்வே சொல்லிட்டா. நடைமுறை வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் உண்டான செய்திகளில், செயல்களில், செயல்பாடுகளில், அமல்களில். இப்ப தொழுதாங்க, ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி சொன்னோம், தொழுதாங்க, லுகர் என்ன செஞ்சுட்டாங்க, 4 3 ஆக்கிட்டாங்க. சஹாபா இப்போ ஒருத்தர் பவ்யமா போய் கேட்டாங்க, யாரை சொல்லலாம், சுருக்கப்பட்டிருக்கா அல்லது குறைக்கப்பட்டிருக்கா? 3 தொழுதாச்சு, எப்படி நபிட்ட கேட்கறது நிற்கும் பொழுது ஒரு சஹாபி போய் கேட்டாங்க, சுருக்கப்பட்டிருக்கிறதா அல்லது தொழுகை குறைக்கப்பட்டிருக்கிறதா? 3 ரக்காயத்தான் தொழுவச்சின்னு அப்புறம் தான் சொன்னாங்க, அப்புறம் தான் சொன்னாங்க. ஹைர். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னது, மறதி இருக்கிறது, மறதி இருக்கிறது. கத்தாத்தா ரலியல்லாஹு தஆலா, ஏன்னா உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் மறதி உண்டு அப்படிங்கிறதுக்காண்டி செய்தி. கத்தாத்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லது கத்தாத்தா ரஹ்மத்துல்லாஹி பின்னால் வந்த வழித்தோன்றல்கள், இவங்க பெரிய ஞாபக சக்தியில் உள்ளவங்க. குர்ஆன மனனம், ஹதீஸ்ல லட்சக்கணக்கில் மனனம். ஹதீஸுகள்ல நமக்கு ஒரு 10 ஹதீஸ் தெரியுமா?
டக்குன்னு கேட்டா ஒரு 5 கூட நமக்கு டக்குன்னு வராது. வார வாரம் ஹதீஸ் சொல்றான், பயான் பேசுறேன், டெய்லி 2-3 ஹதீஸை சொல்றான், அசத்து நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டா கூட என்ன செய்யாது, டக்குன்னு வராது. ஒன்று ஒன்றா யோசிச்சு யோசிச்சு தான் சொல்ற மாதிரி இருக்கும். ஆனால் லட்சக்கணக்கில் ஹதீஸ்களை மனனம் செய்தவர், சஹாபாக்கள் அந்த தோழர்களுக்கு மத்தியில் பேசுகின்ற பேச்சுகளில் அவரை பற்றி சொல்வார்களாம், அல்லாஹுவினுடைய மனன சக்திக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய அத்தாட்சி கத்தாத்தா அப்படின்னு செய்வாங்க, கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க. ஒரு நாள் அந்த சஹாபா அந்த தோழர்களுக்கு மத்தியில அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த கூட இருந்த தோழர்கள் கேட்டாங்க, எப்படிங்க இவ்வளோ பெரிய ஞாபக சக்தி வச்சிருக்கிறீங்க, மனன சக்தி வச்சிருக்கிறீங்க, எல்லாத்தையும் மனப்பாடம் பண்றீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அவங்க சொன்னாங்க, நான் என்ன பேசினாலும் மனநமிட்டுக் கொள்வேன், நான் என்ன செய்தாலும் மனநமிட்டுக் கொள், எல்லாமே என்ற ரெக்கார்டு இருக்கு அப்படிங்கிற தோரணையில சொல்லிட்டு எல்லாம் சம்பவம் முடிஞ்சிருச்சு. அல்லாஹ் தஆலா ஒரு பெரிய படிப்பினையை காட்டுவதற்காகவோ என்னவோ அவர் இப்படி சொன்ன மறு நிமிஷம் பள்ளியை விட்டு வெளியே வந்தாங்க. பள்ளியை விட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்து ரொம்ப நேரமா தேடுறாங்க, ரொம்ப நேரமா தேடுறாங்க. கூட வந்தவங்கெல்லாம் கேட்டாங்க, என்ன தேடுறீங்கன்னு. ஏன் செருப்பை தேடுறேன், ஏன் செருப்பை தேடுறேன். வந்தவங்களும் கூட சேர்ந்து தேடினாங்க. தேடிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் பார்த்துட்டு சொன்னாரு, செருப்பு உங்க காலில் தாங்க மாட்டிருக்கு, செருப்பை உங்க காலில். அப்ப அவ்வளவு மனன சக்தி இருந்தாலும் அந்த ஞாபக மறதி என்பது அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஏதாவது ஒரு மனுஷனுக்கு என்ன செய்யும், வந்து கொண்டே தான் இருக்கும் என்ற செய்தி வரலாறு நெடுக நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இப்போ ஞாபக சக்தியில மறந்துட்டோம், மறந்து பாவம் செய்தால், மறந்து தவறு செய்தால் அதுல என்ன ஆகும்? மறந்து தவறு செஞ்சா குற்றம் பிடிக்கணும், தெரியாம செஞ்சுட்டோம், மறந்துட்டு செஞ்சா அது குற்றம் பிடிக்கப்படாது என்ற ரீதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். 3 விஷயங்கள்ல அடியார்கள் செய்த பாவம் குற்றம் பிடிக்கப்படாது. மூன்று முறையில ஒருத்தர் என்ன செஞ்சிட்டாரு, தவறுதலாக செஞ்சிட்டார், இது செய்யணும்னு செய்யல, அம்ப என்ன செஞ்சிட்டாரு, அங்க நிற்கிற விலங்கு மேல எய்கிறாரு, வேட்டையாட போனவர் ஒரு வேட்டை பிராணியின் மீது எய்தார், தவறுதலா குறுக்க ஒருத்தர் எங்கே நின்றுட்டாரு, இல்ல குறுக்க நடந்துட்டார், அவர் மேல பட்டுருச்சு. இது கொலை குற்றமாகாது. இது அல்லாஹ்வுடைய புறத்தில் என்ன செய்யாது, கொலை செய்யணும்னு அவர் செய்யல, அம்பு எய்யல, வேட்டை பிராணியின் மீது அம்பு எய்தார், குறுக்க இவர் வந்தது தவறுதலா முடிஞ்சு போச்சு. தவறுதலாக செய்யப்பட்டதற்கு அல்லாஹு தாலா குற்றம் பிடிக்க மாட்டான். 2, மறதியாக செய்தது, மறதியாக தவறு செஞ்சிட்டோம், அது என்ன செய்யாது, குற்றம் பிடிக்கப்படாது. மூன்றாவது, நிர்பந்தமான நிலையில ஒரு குற்றம் செஞ்சிட்டோம், நிர்பந்தமான முறையில பாவம் செஞ்சிட்டோம். என்ன நிர்பந்தம்னா என்ன, இப்ப வடக்கெல்லாம் நிறைய நடக்குது, கத்தியை வச்சுக்கிட்டு அல்ல 10 பேர் கம்பு வச்சுக்கிட்டு ஸ்ரீராம் சொல்லு அப்படின்னு முஸ்லீமை பிடிச்சி தாடியை பிடிச்சி என்ன செய்யறான், சொல்றான். இப்ப அவர் சொல்றார், அவரு ஸ்ரீராம் சொல்றார், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டா என்ன ஆகும்? ஒன்னாகாது, குற்றமாகாது. அப்படி சொல்லிட்டா என்ன செய்யாது, குற்றமாகாது. ஆனாலும் அப்படி சொல்லாமல் இருப்பது ரொம்ப ஏற்றமானது, அது ரொம்ப உறுதியான ஈமான். பிலால் அலி அல்லாஹ் தஆலா அவர்களை சுடும் பாலைவன மணலிலே வெயிலில் உருட்டி என்ன செய்வாங்க, முதுகுல போட்டு முதுகுல சதையெல்லாம் அப்படி வெயில்ல சூடு தாங்காம அப்படி உருகும். ஆனாலும் அஹது அஹதுன்னு சொன்னாங்க. இதை விட உங்களுக்கு கோபமூட்டும் வார்த்தை ஏதாவது இருந்தால் அதையும் நான் சொல்வேன் அப்படின்னு சொன்னாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள். அதுல உறுதியான ஈமான், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளாம் என்ன செய்யறோம், அப்பப்ப மாறிக்கிறோம். நம்மளுடைய ஈமான்லாம் ஏறும் இறங்கும். அதனால இப்ப நீங்க கத்தியை காட்டி நிர்பந்தமான முறையில் வலுக்கட்டாயமாக உங்களை நிர்பந்தப்படுத்தினால் செய்த பாவத்திற்கு உங்களுக்கு என்ன செய்யாது, கணக்கில் எழுதப்படாது என்ற மூன்று செய்தியை நிர்பந்தம்ங்கிறதும் நமக்கு என்ன செய்து கொடுத்த வாய்ப்பு அப்படிங்கிற செய்தி மார்க்க ரீதியா பார்க்கிறோம். இன்றைக்கு உள்ள செய்தியிலேயே மீனை கடலுக்குள்ள போயிருச்சு, இந்த ஆள் சொல்லலை, கூட போன உதவியாளர் சொல்லலை. சொல்லலைன்னா அதுக்கப்புறம் ஞாபகம் வந்த பின்னாடி பயணத்துல நீண்ட தூரம் போனதுக்கப்புறம் சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் குற்றம் பிடிக்கல, திட்டலை, எதுவும் பேசலை, போக வேண்டியதுமே அதானப்பா, இவ்வளோ தூரம் நடக்க விட்டுட்டியே அப்படிலாம் என்ன செய்யல, எந்த வார்த்தையும் பேசவில்லை. மறதியாக செய்ததற்கு மார்க்கத்தில் குற்றமில்லை அப்படிங்கிற செய்தி. மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் இனிமேல் பேசவே மாட்டேன், கேள்வி கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் கூட போனாங்க. ஒரு சம்பவம் செஞ்ச உடனே கேள்வி கேட்டாங்க, செய்த உடனே மறந்துட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த மறதிக்கு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏசவோ பேசவோ திட்டவோ குற்றம் பிடிக்கவோ எந்த ஒன்றும் என்ன செய்யல. இது மாதிரி நிறைய விஷயங்கள். ஒருத்தர் மறந்து நோம்புன்னு காணும், நோம்பு 1 2லாம் நமக்கு ஒரு புதுசாக இருக்கும். ரமலான்ல நோம்பு 2 1 2லாம் புதுசாக இருக்கும். திடீர்னு கடையை திறந்த உடனே எப்போ போல வழக்கம் போல கடைக்காரரு டீ கடைக்காரர் நமக்கு கொண்டு வந்து டீ வச்சுட்டாருன்னு வைங்க, மறந்து நம்ம குடிச்சிட்டோம், மறந்து குடிச்சிட்டோம், மறந்து இதெல்லாம் நடக்கும், நடக்காம இல்லை. அது போன்று நடந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் நக்கல நாசியன் அவ ஷரிப நாசியன் ஃபல்யௌம சௌமுஹு. ஒருத்தர் மறந்து தெரியாம மறந்து குடிச்சிட்டார் அல்லது சாப்பிட்டுட்டார், ஏதோ ஒன்று சாப்பிட்டார், வழக்கம் போல கொண்டு வந்து திறந்த உடனே கொண்டு வந்து ரெகுலராக வர்றது இல்லை, பஜ்ர் சொல்லிட்டு போனோடனே எப்போ போல டீ குடிக்கிறோம், வழக்கம் போல மறந்து ஏதோ ஒன்று நடந்துருச்சுன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபல் யௌம சௌமுஹு, அவர் நோம்பு என்ன செய்யட்டும், பூர்த்தி செய்யட்டும், அதனால குற்றம் பிடிக்கப்படாது. இப்படி நிறைய விஷயங்களில் நமக்கு செஞ்சாங்க மார்க்கம் மறதியாக நடந்த தவறுகளுக்கு குற்றம் பிடிக்கப்படாது என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குர்ஆனுடைய வசனங்களும் நமக்கு என்ன செய்து சொல்லித் தருகிறது. வீட்டில் பெண்கள் சமைக்கும் போது சோத்துல உப்பு போடலை அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை, அல்லது ஒரு தடவை போட்டால் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. மறந்து 2 தடவை போட்டோம்னா என்ன ஆகும்? நம்ம என்ன செய்யறோம், என்னெல்லாம் பேசுறோம். மறந்துட்டா எது பேசக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த செய்தி. இந்த ஆயத்து ஹதீஸுகள் எல்லாம் அவங்க ஒரு தடவை போட்டிருப்பாங்க, ஏதோ ஒன்றுலாம் மறந்துருப்பாங்க. மறந்து ரெண்டாவது தடவை போட்டா அவங்க என்ன செய்யணும்? அட்ஜஸ்ட் பண்ணி கஞ்சி குடிச்சுக்கணும். ஏன்னா மறந்தால் குற்றம் பிடிக்கப்படாது என்று அல்லாஹும் சொல்கிறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, நமக்கும் சொல்லி காட்டுகிறார்கள். இப்ப மறதிக்கு என்ன விஷயம், மருந்து என்ன? மார்க்க ரீதியா ரொம்பலாம் போக வேண்டாம். மார்க்க ரீதியா என்று ஓதப்பட்ட வசனங்களே ஒரு செய்தி இருக்கு, அதுக்குள்ளேயும் இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். மறதிக்கு அதிகமாக என்ன செய்யணும், நாம இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை சொல்லணும். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்லணும். ஒருத்தர் மறக்கிறார், மறந்துகிட்டே இருக்கிறார், அல்லது படிப்பவராக இருக்கிறார், ஸ்கூல்ல முக்கியமான பரீட்சைகள்லாம் வருதுன்னு சொன்னா அதிகமாக ஸலவாத் சொல்லணும். ஸலவாத்து சொன்னால் ஞாபக சக்தி அதிகமாகும் என்ற செய்தி என்ன செய்யறோம், நம்ம இஸ்லாமிய வரலாறுகளின் மூலமாக பார்க்கிறோம். மூன்றாவது, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யணும், பாவ மன்னிப்பு தேடணும். செஞ்ச பாவங்களுக்கு மன்னிப்பு தேடிக்கொண்டே இருந்தால் ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும் என்ற செய்தி என்ன செய்யறோம், வரலாறுகளின் வாயிலாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா எல்லா நிலையிலும் நம்மளை ஞாபகத்தோடு அவனை வணங்கக்கூடிய வாழ்க்கையை தந்தார் புரிவானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாழ்க்கையில எதை மறந்தாலும் ரெண்டே ரெண்டை மறக்கக்கூடாது. வாழ்க்கையில எதை மறந்தாலும் சரி, வாழ்க்கையில ரெண்டே ரெண்டை மறக்கக்கூடாது. ஒண்ணு அல்லாஹுவை மறக்கக்கூடாது, எந்த நிலையிலும் அல்லாஹுவை மறக்கக்கூடாது. ரெண்டு, மௌத்தை மறக்கக்கூடாது, மரணத்தை மறக்கவே கூடாது. இந்த ரெண்டு செய்தியையும் மறக்கவே கூடாது என்று என்ன செய்றாங்க, அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி தருகிறார்கள். அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.